சார் செங்கோட்டையன் வந்து அது வேறு பிரச்சனை. கமர்ஷியலாக நினைக்கிறேன். எம்ஜிஆர் காலத்தில் இருந்த ஒரு பெரிய அரசியல்வாதி, அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அவர் இந்த கட்சியில் இயக்கத்தில் வந்து சேரணும்னு அவசியமே கிடையாது. இது நாடக கும்பல், இது நிமிஷ குரங்கு பட்டாளம். நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் அதாவது செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் வந்தாலும் சரி, ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் வந்தாலும் சரி, எங்கள் இது புல்லட் ட்ரெயின். ஏறுறவங்க ஏறுங்க, ஏறாது போங்க, நாங்கள் ரீச் ஆவோம். சார் மேதகு பிரபாகரனுடைய 71வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு இன்றைக்கி வந்து இதுக்கு ஒரு நிகழ்ச்சி, மாபெரும் நிகழ்ச்சி சார். இது அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். காரணம், பிரபாகரனுடைய வரலாறு என்னன்னா, இலங்கையில் நாட்டை பிடிக்கிற ஆசை பிரபாகரனுக்குலாம் கிடையாது. அங்கே எப்படின்னாக்கா 15,000 கிலோமீட்டரு மேதகு பிரபாகரன் கண்ட்ரோலில் இருந்துச்சு. ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து இலங்கையில் வந்து நவலப்பட்டில் 1917 பிறக்கிறாரு. இலங்கையில் உள்ள பிரச்சனையெல்லாம் அவருக்கு தெரியுது. அதே தமிழ்நாட்டில் 1977 சிஎம் ஆன உடனேயே இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இலங்கையில் என்ன பண்ணுறானாக்க தமிழர்களுக்கு சம உரிமை கொடுக்கல, சிங்களுக்கு தான் அந்த ஆண்டு அரசு. டயருங்கிற இங்கிலீஷ்காரன் தான் அந்த நாட்டை ஆண்டான். ஆண்டுட்டு விட்டுட்டு போகும்போது 48 சுதந்திரம் கொடுத்துட்டான் இலங்கைக்கு. சுதந்திரம் கொடுக்கும்போது சிங்களனுக்கு மட்டும் உரிமை, குடியுரிமை, தமிழர்களுக்கு குடியுரிமை. நம்மளை அடிமையாக வேலைக்கு பணிவாள் கொத்தடிமையாக தான் பயன்படுத்துனாங்க. இதெல்லாம் தட்டி கேட்க அங்கங்கே கல்வித்துறையை படிக்க முடியலை, வேலை இல்லை, பல பிரச்சனை, பொருளாதார பின்னடைவு. இதனால அங்கங்கே இயக்கம் உருவாகி அதில் அதை வந்து Prabhakaran LT liberation tiger of Tamil ஈழம்னு ஒரு அமைப்பை கொண்டு வந்து தம்முடைய தமிழ் இனத்துக்கு பாதுகாப்பு வேணும், அவங்கள பாதுகாக்கணும் ஒரு திட்டத்தில் தான் வகுத்து வந்தது. இது சிங்கள இராணுவம் ஏகப்பட்ட தமிழ் மக்களை கொள்றதுனால உடனே எம்ஜிஆர்கிட்ட தொடர்பு கொண்டு சொல்ல உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணார்னா, கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் கல்யாண சுந்தரத்தை தொடர்பு கொண்டு அப்போ பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அவங்கள்ட்ட நேரடியாக போய் இந்த விஷயங்கள்லாம் சொன்னோன்னா அவங்க என்ன இந்திரா காந்தி என்ன பண்ணுறாங்க, இங்கேயே எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. புது தமிழ்நாட்டிலே ட்ரைனிங் கொடுத்து வெப்பன்ஸ் கொடுத்து பாதுகாப்பு நல்லா பண்ணுறாங்க சார். இதுக்கப்புறம் 90s வந்து அது கூட எம்ஜிஆர் வந்து 2 கோடி ரூபாய் பணம் கூட கொடுத்தாரு. இதெல்லாம் நடப்புக்கு அப்புறம் அதுக்கப்புறம் 90க்கு அப்புறம் 90ல் வந்து அங்கே இலங்கைக்கு உங்களுக்கு அமைதி படையை அனுப்புகிறாங்க. அப்போ பிரணாப் முகர்ஜி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அனுப்பினோன்னா அங்கே பல பிரச்சனை. ராஜீவ்காந்தி பிரதம மந்திரி அனுப்பினோன்னா அங்கே பல இல்லீகலான பிரச்சனை நடந்தாலும் ஏதோ அசம்பாவம் தமிழருக்கு அமைதி படை நடந்தாலும் ஒரு அசோசியேஷன் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் ஆட்சி வருது. அப்போ சோனியா காந்தி என்ன பண்ணுறாங்க, விடுதலை புலிகளை தமிழ் ஈழத்தில் என்னுடைய ஆட்சி முடிகிறக்குள்ள எல்லா எல்டிடியும் கொன்றுணும் அப்படின்னு 4000 கோடி பணம் நிதி உதவி கொடுக்குறாங்க. நிதி உதவி 4000 கோடியை மணிசங்கர் ஐயர் அப்போ நிதியமைச்சர் இருந்த ப. சிதம்பரம் தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க ராஜபக்சே கிட்ட. புரியுங்களா? ராஜபக்சே கொடுத்தது சுப்பிரமணிய சாமி கூட கைகூலி. புரியுங்களா? அங்கே போன உடனே கொடுத்துட்டு இவங்களோட 15,000 ஏக்கரை இவன் ஈழத்தை சிங்களம் வந்து ரெக்கவர் பண்ணுறான், எல்லாம் கொல்றான். 1,01,75,000 பேரை கொன்னான் சார். அப்போ தமிழ்நாடு சிஎம் இருந்து கலைஞர் சார். எந்தவித பாதுகாப்போ குரலோ தமிழரை பாதுகாக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கலைஞர்கள். தமிழின தலைவர் கலைஞர் சொல்கிறலாம் முட்டாள்தானா. கலைஞர் பீரியடில் தான் அந்த கச்சத்தீவை கொடுக்குறாங்க. மீனவர்கள் 900 பேர் சுட்டு கொன்றாங்க, என்ன ஏதுன்னு மத்திய அரசு கேள்வி கேட்கறது இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அமைப்பு அங்கே வந்து மக்களுடைய இடமெல்லாம் சில பேரை பிடிச்சி கொண்டு போனவங்கன்னா எங்கே இருக்கான்னு தெரியல. 15,000 கிலோமீட்டரில் இருந்த 15,000 சுற்றுலா உள்ள பிளான்டெல்லாம் தமிழ் மக்களுக்குள்ள இடமெல்லாம் விவசாய இடங்கள், தொழிற்கூடங்கள், பள்ளிக்கூடங்கள் எல்லாமே சிங்கள அரசு ரெக்கவர் பண்ணிடுச்சு சார். இதை மீட்டு எடுக்கணும் அப்படின்னாக்க இப்போ வந்து மத்திய அரசு வந்து இங்கே பாருங்களேன், மத்திய அரசு இது விஷயமா பேசுறது இல்லை. புரியுங்களா? அம்மன் தோட்டம் மத்திய அரசு இதுக்கு உண்டான தமிழர் பாதுகாப்பு எதுவுமே பண்ணலை சார். மோடி அரசும் செய்யலை. மோடி அரசு வந்து பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசைநாயகா தான் பிரசிடென்ட் இப்போதைக்கு. அவரை வெள்ள செம்பப்பட்டு பிரித்து அவரை வர வைக்கிறாங்க தமிழனை கொண்டதுக்கு. தமிழ் தேசியத்தை அழிக்கணும்னு மத்திய அரசு திட்டம் சார். அதை மீட்டு எடுக்கணும், தமிழருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். சிங்களனுக்கு எதிராக அங்கே வந்து இப்போ என்னென்னா, இப்போ வந்து அங்கே வந்து என்ன பண்ணால் சிஏ பென்டகன் நிர்வாகம் ஒரு எங்களுக்கு ரன்வே பிளேட் ரன்வே போகிற மாதிரி கொஞ்சம் இடம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் அப்படி பிரபாகரன் தொடர்பு கொண்ட போது அதுக்கும் அவர் செவி சாக்கலை. அது மாதிரி உங்களுக்கு சைனாக்காரன்னு கேட்டான், அதுக்கும் அவர் செவி சாக்கலை. காரணம் என்னன்னா இந்தியாவை எதிர்த்து எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில் தான் இருந்தார். இது காலக்கத்தில் இப்படி போன உடனே பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இல்லைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயங்கள், புரியுங்களா? அதை ரா உழவுன்னு தப்பிக்க வச்சதெல்லாம் உண்மையான மேட்ரு. அதனால் வந்து ஈழத்தில் கட்டமைப்பு தமிழருக்கு இன்றைக்கி உரிமையே இல்லை சார். அவங்க தேசம் போச்சு. குடியுரிமையில் இருந்த குடும்பத்தில் உள்ள பல பேர் எங்கே கூட்டிகிட்டு போன காவல்துறை கூட்டிட்டு போய் என்ன பண்ணானே தெரியலை. அதனால் வந்து வேறு வழி இல்லை. கச்சத்தீவு மீனவர் பிரச்சனை, அடிக்கடி சிங்களம் சுட்டுக் கொள்கிறான் தமிழர்களை. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு மாற்று அரசியல் ஒன்று தமிழ் தேசியத்தை மதியாரக்குரிய நம்ம சீமான் அண்ணன் தான் எடுத்து, செந்தமிழ் சீமான் தான் எடுத்து இன்றைக்கி வழி நடத்தி வந்து ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக
இல்ல, இப்போ நீங்க சொல்றீங்க, இப்போ தமிழ் தேசியத்தை சீமான் அவர்கள் தான் வழி நடத்துறாரு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவருக்கான ஆதரவு தமிழகத்துல இருக்கிற மாதிரி தெரியும்.
அதெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. அதெல்லாம் சொல்லாதீங்க. 31 லட்சம் வாக்காளர் கண்டிப்பாக ஒரு அப்ரிஷியேட் பண்ணி தான் வாக்கு அளிச்சிருக்காங்க. இன்னைக்கு காரணம் என்ன அப்படின்னா, நடிப்புத்துறையில் வந்து எல்லாத்தையும் முழுக வச்சுட்டாங்க, மதுபானத்தில் அடிமையாக்கிட்டாங்க, இலவசம் கொடுத்து இந்த மக்களுடைய மனதை மாற்றி தான் அதெல்லாம் வென்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒன்றுனாக்க அந்த ஓட்டு உரிமையை வந்து சீட்டு வகையை கொண்டு வரணும். இப்போ ஹாங்காங்கில் இருந்து மத்திய அரசு என்ன பண்ணுறானாக்க அதை வந்து மின்னணு வாக்குப்பதிவை தடை செய்யணும். தேர்தல் ஆணையம் சரியில்லை. அதாவது என்ன காரணம் அப்படின்னா, நீ ஓட்டுக்கு பணம் வாங்காதே, கொடுக்கக்கூடாது, தப்புன்னு நீ சொல்றீல்ல, ஒரு வருஷம் தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஒரு வருஷம் தண்டனை மத்திய அரசு அறிவிக்குது, தேர்தலெல்லாம் அறிவிக்குது. நீ வந்து உன் வண்டியிலே கொண்டு போய் பணம் கொடுக்குற, புரியுங்களா? இதை மீறி தான் நாங்கள் எங்கள் கொள்கையை சொல்லி கோட்பாடை சொல்லி நீங்கள் ஆதரவாக இருப்போம், எல்லாத்துக்கும் பொதுவாக இருப்போம், மதுபான கடை எல்லாத்தையும் கொண்டு வருவோம், பொருளாதார நாடை ஆக்குவோம், தமிழ் தேசிய காப்போம்னு சொல்லி தான் சார் நாங்கள் பண்ணுறோம். எங்களுடைய காலம் வெளில நாங்கள் அதாவது உண்மையாக தான் சொல்கிறோம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ வந்து நடிகர் விஜய் கூட நான் வீட்டுக்கு கார் தருவேன், வீடு தருவேன், இந்த மாதிரி தேவையற்ற
இல்ல, அதைத்தான் கேக்குறேன். இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது இலவசத்தை கொடுத்து தான் அந்த மக்களை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியலுக்கே வந்தாரு.
ரைட்டு
ஆனா இன்னைக்கு அவரே இலவசம் தர்றது மாதிரி பேசிட்டு இருக்காரு.
சார். காரணம் அவரையெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து சினிமா துறைக்கு அடிமையாயிட்டாங்க சார். சினிமா துறை ஒரு காலத்தில் ஹிஸ்டாரிக்கல் மேனை கொண்டு வர வீரபாண்டிய கட்டபொம்மனெல்லாம் எப்போ ஆண்டார்? 1986 17ஆம் நூற்றாண்டில் வீரபாண்டிய கட்டபொம்மன் இவர் தான் சொல்லிட்டு கட்டபொம்மன் பிஆர் பந்துலு, புரியுங்க. 1954 அந்த படம் வந்து இவர் தான் கட்டபொம்மனானு நம்ம பார்க்குறோம். அது மாதிரி ராஜராச சோழனை பார்க்குறோம். சினிமா துறை வந்து பின்னால் உள்ள ஆளை கொண்டாந்து தான் கிடச்சி இன்றைக்கி கமர்ஷியலாக வர்த்தகமாக நடக்குது. உங்களுக்கு புரியுங்களா? இவர் சினிமா துறையில் வந்து பலாயிரம் கோடி சம்பாரித்து மக்களுக்கு என்ன செஞ்சாருன்னு மக்களுக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து 500 ரூபா 50 ரூபா டிக்கெட்டை 500 ரூபாய்க்கு விற்று உன் தொண்டையை உனக்கு சப்போர்ட் பண்ணா, நீ கட்சி கஷ்டப்படான்னு சொல்ல, கட்சி தான் வளர்ந்துச்சு, நீ வளர்ந்த. இப்போ நீ வர்றி இல்லை, நான் நீ உண்மையாக பேசு. நான் வந்து நலிவடைஞ்சு போச்சு தமிழ்நாடு, பொருளாதாரம் இல்லை, எல்லாம் குடிக்கு மேய்க்க அடிமை ஆகிட்டாங்க. வீடு வாசலில் ரோட்டில் படுக்கிறாங்க சார். 12 லட்சம் பினாமி பஞ்சமி நிலங்க பிரிட்டிஷ்காரன் கொடுத்தான் சார். இது எல்லாம் அரசியல்வாதி கையில் இருக்குது சார். ஒவ்வொரு அரசியல்வாதியும் சொத்து மதிப்பு என்ன? 38 மாவட்டத்தில் இருக்கிற மினிஸ்டரு, ஆண்ட அரசு, அதே மாதிரி எடப்பாடி திருட்டு பையன். நான் என்ன சொல்கிறேன்னா, ஜெயலலிதா வளர்த்து விட்டுருச்சு சார். ஜெயலலிதா பிள்ளை சார் எல்லாமே 100% இலவசத்தை கொடுத்து மக்களை ஏமாத்துனாங்க சார். நாங்கள் உண்மையை சொல்லி வரோம் சார். நான் தமிழ் தேசியத்தை காப்போம்.
இல்ல, இப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து எதுவுமே செய்யல, நான் வந்து பைக்கு கொடுக்க போறேன், எல்லாருக்கும் வீடு கொடுக்க போறேன், எல்லாருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தர போறேன், மக்களை வந்து பொருளாதார அளவுல நான் முன்னேற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் கூட விஜய் கூட இன்னைக்கு போய் இணைய போறதா தகவல் வந்துட்டு இருக்குது.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி அவனுக்கு அறிவு நாலேஜ் இல்லை சார். ஏதாவது ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் இருந்துக்கு சார். அவன் சினிமா துறையில் தான் இருந்தான். மக்களை கொடு இலவசம், நீ யார் கொடுக்க காசை கொடுக்க போகிற, எங்கேருந்து கொடுக்க போகிற? உன் பணம் இது நாள் பல சார் 2000 கோடி சொத்து இருக்குது சார், தனி பிளேட் இருக்குது சார், BMW Audi car பல காரெல்லாம் வச்சிருக்கான் சார். பல 12 கல்யாணம் மண்டபம் இருக்குது. நீ ஏக காலத்தில் மக்களுக்கு என்ன செஞ்ச? பேரிடர் காலம், ஒரு சுனாமி வந்துச்சு, எவ்வளோ கொரோனா வந்துச்சு, இதுக்கெல்லாம் உன்னை தண்ணி எதுவுமே செய்யாத ஆள் நான் அதை செய்ய இதை செய்ய எங்கோடு பணத்தை எடுத்து நீ கொடுக்க நீ யார்? இலவச அறிவு உனக்கு அறிவு இருக்கா சார்? செங்கோட்டையன் வந்து அது வேறு பிரச்சனை. கமர்ஷியலாக நினைக்கிறேன். எம்ஜிஆர் காலத்தில் இருந்த ஒரு பெரிய அரசியல்வாதி, அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அவர் இந்த கட்சியில் இயக்கத்தில் வந்து சேரணும்னு அவசியமே கிடையாது. இது நாடக கும்பல், இது நிமிஷ குரங்கு பட்டாளம். நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் அதாவது செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் வந்தாலும் சரி, ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ் வந்தாலும் சரி, எங்கள் இது புல்லட் ட்ரெயின், ஏறுறவங்க ஏறுங்க, ஏறாது போங்க, நாங்கள் ரீச் ஆவோம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. உண்மையை பேசி மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு சேர்ந்து நாங்கள் பஞ்சமிலாம் ரெக்கவர் பண்ணுவோம். வரம்புக்கு அதிகமாக சேர்த்தெல்லாம் நாங்கள் பறிப்போம். நாங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு உத்தரவாதம் கொடுப்போம். தமிழனுக்கு வாழ்வு, வருமானம், கல்வி, இருப்பிடம், மருத்துவம் இதெல்லாம் கண்டிப்பாக பிரபாகரன் என்ன செஞ்சாரோ பல இங்கே பாருங்களேன், இது ஒரு கூட்டமே கிடையாது, ஒரு குடும்பம், இது ஒரு இயக்கம் கிடையாது. தமிழ் தேசிய உறவுகள் இங்கே இஸ்லாமியாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் ஒரு மனம் எல்லாமே ஒற்றுமையாக எல்லாமே பிராமராக நடக்கு. காவல்துறை வந்து இங்கே வந்து எங்களுக்கு வர்றாங்க, 200-300 பேர் வர்றாங்க இருந்தாலும் அவங்க ஓரமாக தான் உட்காந்துருக்காங்க. எந்த வித இல்லீகலான பிரச்சனை, சஞ்சரி சச்சரவோ, மதுபானத்தை குடிக்கிறவங்க யாருமே கிடையாது. குடும்பம் குடும்பமாக வர்றாங்க சார். இது தமிழ் தேசியம், நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. எங்கள் தேசியம் பறந்து போச்சு. அன்னை பெரிய அதாவது கார்பரேட் கம்பெனிக்கு போச்சு, அந்தானி அபானி இவங்க தான் தொழில் பண்ணுறாங்க. யாருக்குமே இண்டஸ்ட்ரீஸ் 38 மாவட்டத்துக்கு தொழில் கூடங்களை கொண்டே வரல. எவனுக்கு நாலேஜ் கிடையாது காமராஜுக்கு அப்புறம். அதனால் நாங்கள் அதை செய்வோம், நாங்கள் ஆதரவு கொடுப்போம் சார்.